ஓசூரில் நடைபெறும் டெக் எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்காட்சிக்கு அனுமதி இலவசமாக வழங்கப்பட உள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் the Institutions of Engineers Hosur local centre சார்பில் இந்திய உற்பத்தி கண்காட்சி டெக் எக்ஸ்போர்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெறவுள்ளது. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் தொழில்துறை இயந்திரம், தொழில்துறை வாகனம் உள்ளிட்ட பல்வேறு உற்பத்தி பொருட்கள் இடம்பெறவுள்ளது. இதில் பார்வையாளர்களுக்கு மூன்று நாட்களும் இலவச அனுமதி வழங்கப்பட உள்ளது. இதில் நூற்றுக்கும் மேலான தொழில் நிறுவனங்கள் பங்கேற்க உள்ளன.
செப்டம்பர் பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று ஹோட்டல் ஓசூர் கன்வென்ஷன் சென்டரில் எக்ஸ்போ நடத்துகின்றோம். அதற்கு தாங்கள் அனைவரும் வந்திருந்து சிறப்பிக்க வேண்டுகின்றேன். நம் தொழிற்சாலைகள் தங்களுடைய பொருட்களையும் திறமைகளையும் வெளிக்கொணர்ந்து வைப்பதற்காக நாங்கள் ஏற்பாடு செய்திருக்க செய்திருக்கின்றோம். அதற்கு தாங்கள் ஒத்துழைப்பு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஸோ இந்த இந்தியன் மேனேஜ் எக்ஸ்போவில் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் எக்ஸிபிட்டர்ஸாக வரலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸு, இல்லை ஏரோஸ்பேஸு, இல்லை மெடிக்கலு, கெமிக்கலு, அதுக்கப்புறம் சாஃப்ட்வேர்ஸு, முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ வளர்ந்து வர தொழில்நுட்பமான A I technology, V R technology, softwares, இந்த மாதிரி பல டெக்னாலஜி கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கன்னா தங்களோட சாஃப்ட்வேர் ப்ராடக்ட்ஸோ ஹார்ட்வேர் ப்ராடக்ட்ஸு, மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்போவில் வந்து அவங்க வந்து இப்போ ஷோகேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து சப்சிடியும் இருக்குது. முதல்ல வர அறுபது கம்பெனிக்கு வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்எம்இல உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரீஇம்பர்ஸ்மெண்ட்டும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்கு. ஸோ இந்த எக்ஸ்போ வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இந்த ஒசூர் மக்களுக்கும் இதை சுற்றி இருக்க பெங்களூர் எல்லாருமே இந்த எக்ஸ்போவில் வந்து பங்கேற்க போகிறாங்க. அதனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்போக்கு வந்து பொதுமக்கள் எல்லா அனைவரும் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.